வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, இன்று அதாவது புத்தாண்டுல எந்தெந்த மாவட்டத்துக்கு கனமழை இருக்க போகிறது, குறிப்பாக எந்தெந்த மாவட்டத்துக்கு அதிகமான கனமழை மற்றும் குறைவான பனிப்பொழிவு இருக்க போகிறது தான் இந்த செய்திக்குள்ள பிரீஃபாக மற்றும் சுருக்கமாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் அடிக் பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் என்னட்டு உங்களுக்கு வந்து முழுமை சேரும். இப்போ வாங்க வீடியோக்களை பார்க்கலாம். அது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறதாக, இதனுடைய காரணமாக ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டத்தில் குறிப்பாக இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. இதே போல புத்தாண்டு தினத்தான பார்த்தீங்கன்னா நாளையும் தமிழகத்தில் இடி மின்னலும் கூடிய லேசான மழைக்கு வந்து வாய்ப்பு இருக்கா சொல்லியிருக்காங்க. இன்றும் அதிகாலையில ஒரு சில இடத்துல லேசான பனிமூட்டமும் காணப்படும் என்று வானிலை ஆய்வு மையம் கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக சொல்ல வராங்க. தமிழகத்தில் டிசம்பர் மாதத்துல வடகிழக்கு பருவமழை வந்து இயல்பாகவே பார்த்தா குறைவாகவே பெய்துள்ளது சொல்றாங்க. ஸோ இதன் காரணமாக சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஏற்கனவே வந்து லேசான மழை வந்து பெய்து அதாவது பெய்யும் என்ற எதிர்பார்த்த நிலையில தற்போது அடுத்த நாளும் வந்து மழைக்கு வாய்ப்பு சொல்லியிருக்காங்க. புத்தாண்டுல கிளைமேட் எப்படி இருக்கு சார் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இன்று ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதாகவும், நாளை புத்தாண்டு அதாவது பார்த்தீங்கன்னா இன்று தினம் தமிழகத்தில் ஒரு சில இடத்துல புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் பார்த்தீங்கன்னா இடி மின்னக்கூடிய லேசான முதல் மிதமான மழை வந்து பெய்யக்கூடும். அதாவது அதிகாலை வேளையில ஒரு சில இடத்துல மட்டும் பனிமூட்டம் காணப்படும் சொல்றாங்க. ஸோ நாளை மறுதினம் பார்த்தீங்கன்னா தென் தமிழகத்துல குறிப்பாக ஒரு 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 சில இடத்துல பார்த்தீங்கன்னா வட தமிழகத்திலையும் ஒரு சில இடத்துலையும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் லேசான வந்து மழை வந்து பெய்யலாம் என இந்த கருத்து கணிப்புல சொல்ல வராங்க. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய கூடுதலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டி பண்ணிக்கோங்க. நன்றி நன்றி, வணக்கம்.